போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன். போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன். ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன். ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன். போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன். ஆலம் முழுதும் படைத்து ஆளும் அல்லாஹ் தந்த நன்மார்க்கம். அகிலத்தில் யாவரும் நேர்வழி பெற்றிட அருளாய் வந்த நபி மார்க்கம். ஆலம் முழுதும் படைத்து ஆளும் அல்லாஹ் தந்த நன்மார்க்கம். அகிலத்தில் யாவரும் நேர்வழி பெற்றிட அருளாய் வந்த நபி மார்க்கம். மாநிலம் உய்ய மகத்துவம் பொங்க மறைஞானம் தந்த அருள் மார்க்கம். மாநிலம் உய்ய மகத்துவம் பொங்க மறைஞானம் தந்த அருள் மார்க்கம். தேனினும் இனிய தீனோர் நெஞ்சம் ஜொலித்திட நன்னெறி மார்க்கம் தந்த. தேனினும் இனிய தீனோர் நெஞ்சம் ஜொலித்திட நன்னெறி மார்க்கம் தந்த. போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன். ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன். ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன். போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன். நினைக்கும் போதே நெஞ்சில் இன்பம் பொங்கும் இனிய பெயர் முஹம்மத். சொல்லும் போதே நாவில் தேனின் இனிமை சுரக்கும் பெயர் முஹம்மத். நினைக்கும் போதே நெஞ்சில் இன்பம் பொங்கும் இனிய பெயர் முஹம்மத். சொல்லும் போதே நாவில் தேனின் இனிமை சுரக்கும் பெயர் முஹம்மத். உலகில் எந்த பெயரும் பெறாத புகழுக்குரிய பெயர் முஹம்மத். உலகில் எந்த பெயரும் பெறாத புகழுக்குரிய பெயர் முஹம்மத். உலகெல்லாம் ஒலிக்கும் பாங்கில் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலை தந்த. உலகெல்லாம் ஒலிக்கும் பாங்கில் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலை தந்த. போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன், ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன், ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன். போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன். எங்கள் நபியே, எங்கள் நாட்டில் இன்பம் நிலைத்திட அருள் புரிவீர். நாங்கள் முறையிடும் துவாவை என்றும் அங்கீகரித்து அருள் செய்வீர். எங்கள் நபியே, எங்கள் நாட்டில் இன்பம் நிறைத்திட அருள் செய்வீர். நாங்கள் முறையிடும் துவாவை என்றும் அங்கீகரித்து அருள் புரிவீர். வாழும் காலம் எல்லாம் உங்கள் அன்பில் திளைத்திட அருள் தருவீர். வாழும் காலம் எல்லாம் உங்கள் அன்பில் திளைத்திட அருள் தருவீர். நாளும் பொழுதும் உங்கள் புகழை நாம் புகழ்ந்து போற்றச் சொன்ன, நாளும் பொழுதும் உங்கள் புகழை நாமும் புகழ்ந்து போற்றச் செய்த, போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன், ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன், ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், ஷம்சுல் ஆரிஃபீன், ஷஃபீஉல் முத்னிபீன். போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் போற்றுதலுக்கும் புகழுதலுக்கும் உரியவர் எங்கள் ரஹ்மத்துல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி, ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.